கிருஷ்ணபுரம் அப்படிங்கிற கிராமத்துல அமிர்தாவோட கல்யாணம் ரொம்ப கிராண்டா நடந்துச்சு. அமிர்தா அவளோட அத்தையான அஞ்சலி வீட்டுக்கு மருமகளா காலடி எடுத்து வச்சா. முதல்ல அமிர்தா மாமியாரோட வீட்டை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைச்சா. இப்படி அந்த நாள் போச்சு. காலையில எந்திரிச்சு வெளிய வீட்டு முன்னாடி அழகா சுத்தம் பண்ணி அழகா கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா. சரி சமையல் செய்யலாம் அப்படின்னு சமையல் அறைக்குள்ள போய் ஃப்ரிட்ஜ திறந்தா. ஃப்ரிட்ஜோட டோரு உடைஞ்சு போய் அமிர்தா இழுத்தப்போ கையிலேயே வந்துருச்சு. அத பார்த்து அமிர்தா ரொம்ப கவலைப்பட்டா. அட, இது என்ன ஃப்ரிட்ஜ் டோரு கையோடயே வருது? இப்பதான் உடைஞ்சு போச்சா? முதல்லயே உடைஞ்சிருந்துச்சா? இது முதல்லயே உடைஞ்சிருந்துச்சு போல. இப்பதான் இந்த டோரு உடைஞ்சிச்சு அப்படின்னா அத்தை கையில முதல் நாளே திட்டுதான். அத்தை தூக்கத்துல இருந்து எந்திருக்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படியாவது சரி பண்ணியாகணும் அப்படின்னு அமிர்தா அத எப்படியாவது சரி பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவளோட மாமியார் எந்திரிச்சு சமையலறைக்குள்ள வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அமிர்தா ரொம்பவே பயந்து நின்னா. அம்மா அமிர்தா, நீ பயப்படாதம்மா. இந்த ஃப்ரிட்ஜோட டோரு எப்பவோ உடைஞ்சு போனதுதான். நீ ஏன் பயப்படுற? அத நான் பாத்துக்கிறேன், நீ போய் சமையல் செய் அப்படின்னு மாமியார் சொன்ன உடனே அமிர்தா சரி அத்தை அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போய் குக்கரை தொட்டா. ஹேண்டலை புடிச்ச உடனே ஹேண்டல் கையில இருந்துச்சு, குக்கரு கீழே விழுந்துச்சு. பார்த்து அமிர்தா மறுபடியும் பயந்து போயிட்டா. குக்கர் கீழே விழுந்த சத்தத்துக்கு மாமியார் உடனே அங்க ஓடி வந்தாங்க. அமிர்தா, நீ கவலைப்படாதம்மா, இந்த வீட்ல பொருளுங்க உனக்கு புதுசு இல்ல, அதனாலதான் உனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த வீட்ல நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இந்த வீட்ல எல்லா பொருளுங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது சரியாவே இருக்காது. வீட்ல பொருளுங்க இருக்குதுன்னு தான் பேரு. வீட்ல எந்த பொருள் எப்படி இருக்குன்னு நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நான் பயம் இல்லாம வேலை செய்வேன். நான் தொட்ட உடனே எல்லாமே உடஞ்சு போறத பார்த்து என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்கத்த. மாமியாரான அஞ்சலி ஜோரா சிரிச்சுக்கிட்டு, சரிம்மா, உனக்கு இந்த வீட்டை சுத்தி காட்டுறேன் வா அப்படின்னு ஜோரா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. இந்த வீட்டு பொருளுங்களை பார்த்து நீ ஷாக் ஆவாத, நீ கொஞ்சம் உஷாராயிரு. அதுக்குதான் அத்தை நான் முதல்லயே என்ன நான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் அஞ்சலி அமிர்தாவ வீட்டை சுத்தி காட்டிக்கிட்டு இருந்தா. முதல்ல காட்ரேஜ் கிட்ட கூட்டிட்டு போய், இங்க பாருமா அமிர்தா, இந்த காட்ரேஜை ஓபன் பண்ணும்போது ரெண்டு கதவு ஒரே தடவை ஓபன் பண்ணக்கூடாது. வலது பக்கம் முதல்ல கதவு திறந்ததுக்கு அப்புறம் தான் இடது பக்கத்துல இருக்கிற கதவை மெதுவா திறக்கணும். இல்லனா ரெண்டு கதவும் திறந்தா ஒரே தடவை கால் மேல விழுந்துரும். பார்த்து பத்திரமா திறக்கணும். இப்படி காட்ரேஜ நிதானமா திறந்து காட்டுனாங்க. அத பார்த்து அமிர்தா ரொம்பவே பயந்து போனா.
அதுக்கப்புறம் சோஃபா செட்டுக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க அத்தை. இந்த சோஃபா செட்டு மேல உடனே உக்காரக்கூடாது இல்லத்த, அப்படி திடீர்னு வந்து உக்காந்தா கீழே விழுந்துருவோம், அப்படிதானே? பரவாயில்லையே, என்னோட மருமக ரொம்ப புத்திசாலி, ரொம்ப சரியாதாம்மா சொன்ன. இதுல உக்காரும்போது ரொம்ப நிதானமா பார்த்துதான் உக்காரணும். அப்படி கொஞ்ச நேரம் படுத்துட்டு எந்திரிச்சிடணும், ரொம்ப நேரம் உக்காந்துக்கிட்டே இருக்க கூடாது. இப்ப எனக்கு இந்த வீட்டோட நிலைமை ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சத்த. வீட்ல பொருளுங்க பேருக்கு மட்டும்தான் இருக்கு, ஆனா அது எல்லாமே உபயோகத்துக்கு வராத மாதிரி தான் இருக்கு. பேருக்கும் இருக்கும், ஆனா வேலை செய்யாது. இப்போ ஃபேன் இருக்கு, இந்த ஃபேனு கூட சுவிட்ச் போட்டா கொஞ்ச நேரம் சுத்தம், கீழே உக்காந்துருந்தா விழுந்துரும், அப்படிதானே? அப்படின்னு உனக்கு யாருமா சொன்னது? உங்க பையன் இந்த வீட்டுக்கு நான் முதல் தடவை வந்த உடனேயே சொல்லிட்டாரு, ஃபேன் சுவிட்ச போடாத, போட்டா தலைமையிலேயே விழும்னு. நான் இந்த வீட்டை பத்தி என்னவோ நினைச்சேன், இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு. இனிமே எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்கிறத்த. இது எல்லாமே பொருளுங்க மாதிரி தான், ஆனா நல்லா இருக்கிற பொருளுங்க இல்ல. அப்போ அஞ்சலி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி அமிர்தா ரொம்ப பத்திரமா வேலை செஞ்சுக்கிட்டு சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் அவளோட புருஷனான சேகர், அவளோட மாமனாரான சுந்தர் மருமக செஞ்ச சமையல ரொம்ப நல்லா இருக்குன்னு பெருமையா பேசினாங்க. இப்படி அவளோட புருஷ மாமனார் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க. அத்தை வெளிய உக்காந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தா மாமியாருக்கு உதவி செய்யலான்னு போனா. அமிர்தா, நீ போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுமா. காலையில எந்திரிச்சதுல இருந்து எவ்வளோ வேலை செய்யற, கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு, இந்த வேலைய நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் பரவாயில்லத்த, எனக்கு வீட்டுல வேலை செஞ்சு பழக்கம் இருக்கு. நீங்க ஒண்டியா இப்படி வேலை செய்யும் போது நான் போய் உக்காந்து இருக்க முடியுமா? இப்படி உக்காந்து வேலை செய்யறது கஷ்டம்தான். அத்தை, வீட்டுல இருக்கிற பொருளுங்களை மாத்தலாம் அத்தை, எப்போ எந்த பிரச்சனை வரும்னு தெரியாதுல, அதுக்கு தான் சொல்றேன். இதுக்கு நிறைய காசு செலவாகுமா, இப்ப நம்ம கையில சில்லி காசு கூட இல்ல. இல்லாம நான் மிட்டாய தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னல, உனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் இவ்ளோ நாள் ஆச்சு கடை பக்கம் போகவே இல்லம்மா. நீயே புரிஞ்சுக்கம்மா, சின்னதா ஒன்னொன்னா ஒன்னொன்னா மெதுவா வாங்கிக்கலாமா. அதுக்கு அமிர்தா சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி ரொம்ப நாள் ஆச்சு அமிர்தாவுக்கு அந்த வீட்ல பழக்கப்படுறதுக்கு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அமிர்தா வீட்டு வேலைய கடகடன்னு முடிச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அமிர்தாவோட அம்மாவான சாந்தம்மா பொண்ண பாக்கலான்னு வந்தா. வந்து சோஃபா முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்தா. அம்மா அமிர்தா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஒரே தடவை சோஃபா மேல உக்காந்தாங்க. அவ்வளவுதான், சோஃபா உடைஞ்சு அமிர்தா அம்மா கீழே விழுந்தாங்க. அமிர்தாவோட அம்மா கீழே விழுந்த உடனே போட்ட சத்தத்துல சமையல் அறைக்குள்ள இருந்த அமிர்தா வேகமா ஓடி வந்தா.
ஐயோ அம்மா, கீழே விழுந்துட்டீங்களா? அம்மாவுக்கு கை கொடுத்து மேல எழுப்புனா. என்னடி இந்த சோஃபால உக்காந்த உடனே இந்த சோஃபாவே உடஞ்சு போச்சு. அமிர்தா மாமியாரோட வீட்டு கௌரவத்தை எடுக்க கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அம்மா கிட்ட, என்னம்மா நீ 2 வாரத்திலேயே ரொம்ப குண்டாயிட்டீங்களா? உங்க வெயிட்ட தாங்க முடியாம பாத்தீங்களா சோஃபா உடஞ்சு போச்சு. நீங்க வெயிட்ட குறைச்சுக்கணுமா, இல்லனா ரொம்ப கஷ்டம்தாம்மா. என்னம்மா சொல்ற, உண்மைதானா? நான் அவ்வளோ குண்டாவா இருக்கேன்? நாளையில இருந்து குறைவாவே சாப்பிடுறேன், வாக்கிங்க்கு கூட போயிட்டு வரேம்மா. சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யுங்க. ஆமா, வந்ததுல இருந்து பாக்குறேன் வீட்ல யாருமே காணோம். வீட்ல யாருமே இல்லையா? ஒண்டியாதான் இருக்கியா? அம்மா இல்லம்மா, உங்களோட மருமகன் என் மாமனாரு 2 பேரும் ஆபீஸுக்கு போயிருக்காங்க, அத்தை கடைக்கு போயிருக்காங்க. சரிம்மா இருங்க, நான் போய் ஒரு சேரை கொண்டு வரேன், அதுல உக்காருவீங்க அப்படின்னு உள்ள போய் ஒரு சேரை கொண்டு வந்து அம்மாவுக்கு கொடுத்தா. சரி அம்மா இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு அமிர்தா உள்ள போனா. அவங்க அம்மா சுத்தி சுத்தி பார்த்து ஃபேனை போட்டாங்க. அந்த ஃபேனு அப்படி சுத்திக்கிட்டே சுத்திக்கிட்டே ஒரே தடவை கீழே விழுந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்டு அமிர்தா ஒரே தடவை ஓடி வந்தா. அம்மா உங்களுக்கு ஒன்னும் ஆகலல? எனக்கு ஒன்னும் ஆகலம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா இந்த ஃபேன் என்னடி ஒரே தடவை கீழே விழுந்துருச்சு, எங்கன்னா என் மேல விழுந்திருந்தா? என்னடி உன் வீடு இப்படி இருக்கு, எதை தொட்டாலும் ஆபத்தாவே இருக்கு. இது வீடா இல்ல ஆபத்தான இடமா? ஐயோ அம்மா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா. நைட்டு கரண்ட் ஓவர் வோல்டேஜ் வந்து எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு. எலக்ட்ரீஷியன் வரேன்னு சொல்லியிருக்கான். நான் கூட அவனுக்காக தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். சாந்தம்மா சரி அப்படின்னு சமாதானமாயி பொண்ணு கூட போய் வீடெல்லாம் சுத்தி பார்த்தாங்க. பொண்ணு அம்மா விட்டு எங்கேயுமே போகக்கூடாதுன்னு அம்மா கூடயே இருந்தா. அப்ப அமிர்தாவோட அம்மாவுக்கு புரிஞ்சது, வீட்டுல பேருக்கு மட்டும்தான் பொருளுங்க அப்படின்னு இருக்கு, அது எதுவுமே பொருளுங்க இல்ல, பாழான பொருளுங்கன்னு. தன்னோட பொண்ணு எங்க அவளோட வீட்டு விஷயத்த வெளிய சொன்னா அம்மா தப்பா நினைச்சுக்குவாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு புரிஞ்சும் பொண்ணுகிட்ட சொல்லாம சமாதானமா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. நேரத்திலேயே அஞ்சலி அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க அவங்களோட சம்மந்தி அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்லா பேசுனாங்க. இப்படி அவங்க 2 பேரும் வெளியே போய் நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா அஞ்சலி அம்மாவோட மனச நோகடிக்காம, சம்மந்தி அம்மா, பொண்ணு சொன்னா ஏதோ நேத்து நைட்டு ஷார்ட் சர்க்கியூட்டாமே, அதனால ஃபேனு ஃப்ரிட்ஜு எல்லாமே பாழாயிடுச்சா. வீட்ல ஏசி ஃபேனு ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்கு, எல்லாமே புதுசுதான். அமிர்தாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வாங்குனது.
இந்த வயசுல ஏசில இருக்கிறது எனக்கு என் உடம்புக்கும் நல்லதில்ல. அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜில இருந்து பொருள் எடுத்து சாப்பிடுறதுனால பல்லு ஜிவ்வுன்றது அண்ணி. பொண்ணோட காட்ரேஜ், கட்டிலு, மெத்தை எல்லாமே இருக்கு. எல்லாம் கொடுத்து அனுப்புறேன் அண்ணி. அஞ்சலி அவளோட மனசுல தன்னோட மருமக தன்னோட வீட்டு கௌரவத்தை காப்பாத்தணும்னு அம்மா கிட்ட இப்படி சொல்லிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டா. அதே மாதிரி சம்மந்தி அம்மா கூட தன்னோட மனசு நோகக்கூடாதுன்னு இந்த மாதிரி பேசுறாங்கன்னு அஞ்சலி புரிஞ்சுக்கிட்டு, அண்ணி நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. உங்கள மாதிரி சம்மந்தி கூட சம்மந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும் அண்ணி. உண்மையிலேயே கல்யாணத்துக்கு நிறைய காசு செலவாயிடுச்சு. வீட்டோட நிலைமை கூட இப்போ சரியில்லை. நிதானமா கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு பொருளை வாங்கலான்னு நினைச்சோம். அதுக்குள்ள இதோ உங்களுக்கே உண்மை தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு உண்மையிலேயே உங்க வீட்டுல இருக்கிற பொருள் உபயோகத்துக்கு வரல அப்படின்னா இங்கே அனுப்பி வைங்க. இல்லனா நாங்க நிதானமா வாங்கிக்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு இப்ப அது உபயோகத்துக்கு வரல அண்ணி. குக்கரு 2-3 இருக்கு, மெத்தையும் 2-3 மெத்தை இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு அது? அதனாலதான் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்றேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படியும் அது எங்களுக்கு உபயோகத்துக்கு வரல. இங்க இருந்தா நீங்களாவது உபயோகப்படுத்திக்குவீங்க. உங்க பெரிய மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அப்படி வாங்கிக்கிறது எனக்கு மனசுக்கு ஒத்துக்கல அண்ணி. அதுக்குள்ள அமிர்தா அந்த இடத்துக்கு வந்து, இதுல தப்பு ஒண்ணு இல்ல அத்த. நீங்க என்கிட்ட வரதட்சணையும் வாங்கல, இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்டீங்கல்ல. ஏதாவது வரதட்சணை வாங்கியிருந்தா கூட சொல்லலாம், பரவாயில்ல. அம்மா நாளைக்கு அதெல்லாம் கொடுத்து அனுப்புங்க. அதுக்கு சாந்தம்மா கூட சரின்னு ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் மறுவதுனாலே எல்லா பொருளுங்களையும் வண்டியில ஏத்தி அனுப்பி வச்சாங்க. அதை எல்லாமே பார்த்து அமிர்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அது எல்லாமே வீட்ல அரேஞ்ச் பண்ணி அதை பார்த்து பூரிச்சு போனா. அதுக்கப்புறம் அவளோட அத்தை கிட்ட, அத்தை இனிமே நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, எல்லாமே சரியா வேலை செய்யும். அந்த வார்த்தையை கேட்ட அஞ்சலி அம்மா கூட மருமகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த வீட்ல இருக்கிற புது பொருளுங்களை பார்த்து அவளோட புருஷ மாமனாரும் சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளோ நாளா அவங்க செய்யாத வேலைய மருமக அந்த வீட்டுக்கு வந்த உடனே செஞ்சிட்டான்னு அவளை பார்த்து பெருமைப்பட்டாங்க. இந்த மாதிரி மருமக எல்லாருக்கும் அமையணும்னு மாமியார் ஆசைப்படுறாங்க. சிங்கப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல அமிர்தா சாந்தம்மா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட புருஷனுங்க பணம் சம்பாதிக்க பட்டணத்துக்கு போயிருந்தாங்க. ரொம்ப நாளானாலும் அவங்க திரும்பி வரல, ஒரு லெட்டர் கூட போடல. இதனால அவங்க புருஷனுங்க செத்து போயிட்டாங்கன்னு அங்க இருக்கிற ஜனங்க நம்பியிருந்தாங்க. அவங்க மட்டும் அவங்க புருஷன் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அங்க ஒருத்தர் குறி சொல்றவங்க வந்திருக்காங்கன்னு அவங்க எல்லா உண்மையும் அப்படியே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத அமிர்தா சாந்தம்மா கூட கேட்டுக்கிட்டாங்க. இதனால அத்தை, நம்ம கூட அவங்க கிட்ட போய் கேட்கலாம் அத்தை, நம்ம புருஷனுங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டுட்டு வரலாம். பாரு அமிர்தா, ஒரு வேளை அவங்க ஏதாவது தப்பா சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என் மனசு தாங்காது. என் புருஷன் வருவாருன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நான் வரமாட்டேன். சரி அத்தை, நானாவது போய் விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கு சாந்தம்மா ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அமிர்தா ஜோசியம் கேட்கறதுக்காக போனா. அவளோட புருஷ மாமனை பத்தி கேட்டா. அப்போ குறி சொல்றவங்க, இங்க பாருங்கம்மா, உன்னோட புருஷனும் உன்னோட மாமனாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 7 கடல் தாண்டி ஒரு சாமியாருகிட்ட இருக்காங்க. கொஞ்ச நாள்லயே உங்களை பார்க்க வருவாங்க. உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. அப்படி சந்தோஷமா இருந்தா எனக்கு ஒரு பட்டுப்புடவை கொடுத்தாயி. அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா சந்தோஷப்பட்டா. கண்டிப்பா உங்களுக்கு பட்டுப்புடவை கொடுக்கறேன். எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க, 7 கடல் தாண்டி அவங்க எப்படி போனாங்க? உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அந்த சாமியாரு தான் காப்பாத்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல திரும்பி வருவாங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்படி சொன்ன உடனே அமிர்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்தா. அந்த வார்த்தைய சாந்தம்மா கூட மறைவா நின்னு கேட்டுக்கிட்டாங்க. சாந்தம்மா மனசுல, கடவுளே, நான் இங்க வராம இருந்திருப்பேன், ஆனா என் மனசு தாங்கல, அதனாலதான் வந்தேன். நல்ல வார்த்தை சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றி கடவுளே. இப்படி சாமிக்கு நன்றி சொன்னா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட புருஷனுங்க வீட்டுக்கு வந்தாங்க. புருஷங்களை பார்த்து அவங்க 2 பேரும் அழுவ ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே நீங்க செத்து போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வருவீங்கன்னு அந்த கடவுள் மேல பாரத்து போட்டு நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு கொடுக்குறோம், உக்காந்து நல்லா சாப்பிடுங்க. அவங்களும் சரின்னு சொல்லி எல்லாரும் நல்லபடியா சமைச்சு நல்லா சாப்பிட்டாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் என்ன நடந்துச்சு, எங்க போனீங்கன்னு எல்லா விஷயத்தையும் கேட்டாங்க. அவங்களும் சொன்னாங்க, நானும் சேகரும் பட்டணத்துக்கு போறோன்னு போணுமா, அப்போ யாரோ எங்க கையில இருந்த பணத்தை திருடிட்டாங்க. நாங்க அவங்க பின்னாடியே போனோம். நாங்க அவங்கள புடிச்சிட்டோம். ஆனா அவங்க எங்களை சரியா அடிச்சு தண்ணில தூக்கி போட்டுட்டாங்க. நாங்க தண்ணில விழுந்து சாவுக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாயசக்தி இருக்கிற சுவாமிஜி எங்களை காப்பாத்துனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க 7 கடல் தாண்டி சுவாமிஜியோட ஆசிரமத்துல இருந்தோம். சுவாமிஜி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொல்லி, பாருங்கப்பா, நான் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு 5 வருஷங்களாகும்.
இந்த 5 வருஷத்துல எனக்கு நல்லா சக்தி வரும். அந்த சக்தி வர வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க. இந்த ஆசிரமத்தை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது. நான் உங்களை காப்பாத்துறதுக்காக தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன். என்ன நல்லபடியா யோசிக்கிறீங்களோ, என்ன தப்பா யோசிக்கிறீங்களோ? நாங்க அந்த வார்த்தையை கேட்டு, சுவாமி நீங்க எங்களை காப்பாத்தினவங்க, நாங்க உங்களை தப்பா நினைக்குவோமா? நாங்க உங்க பாத பூஜை பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி 5 வருஷம் அங்கேயே இருந்தோம். 5 வருஷத்துக்கு அப்புறம் சுவாமிஜி, இங்க பாருங்கப்பா, எனக்கு ரொம்ப சக்தி வந்திருக்கு. நான் உங்களை திரும்பி ஊருக்கு அனுப்ப மாட்டேன். 5 வருஷம் என் கூட இருந்து என்னை நம்பி இங்க இருந்ததுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வரத்தை கொடுக்கறேன் அப்படி சொல்லி 2 பட்டாணிய அவங்க கிட்ட கொடுத்தாங்க. இது என்ன சுவாமி? இந்த 2 பட்டாணி விதைங்களை எடுத்துக்கிட்டு நீங்க தண்ணிக்குள்ள போய் முழுவுங்க. நீங்க நேரா உங்க கிராமத்துக்கே போய் சேருவீங்க. உங்க கிராமத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டு இந்த விதைங்களை உங்க பொண்டாட்டிங்களுக்கு கொடுங்க. அவங்கள 3 நாள் விரதம் இருந்து எதுவுமே சாப்பிடாம இந்த பட்டாணி விதைய ஒரு இடத்துல போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்க அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்க அப்படி சொல்லி எங்களை அனுப்பி வச்சாங்க. சுவாமிஜி சொன்ன மாதிரி அந்த தண்ணியில முழுவி இங்க கிராமத்துக்கு வந்தோம். இங்க பாருங்க, அவங்க கொடுத்த பட்டாணி விதை அப்படி சொல்லி அவங்க கையில கொடுத்தாங்க. அவங்க 2 பேரும் சுவாமிஜி சொன்ன மாதிரி விரதம் இருந்து அதுக்கப்புறம் அத ஒரு காலி இடத்துல நட்டாங்க. அந்த விதைய போட்ட மறுநாளே பட்டாணி செடிங்க நிறைய காய்ச்சிருந்துச்சு. அத பார்த்து அவங்க 2 பேரும் மறுநாள், அட இந்த பட்டாணி செடிங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. மார்க்கெட்ல பட்டாணிக்கு நல்ல ரேட் இருக்கு. இத கொண்டு போய் வித்தா நம்மளுக்கு நல்லா லாபம் வரும். ஆமாத்த, நீங்க சொன்னது உண்மைதான். உடனே இந்த பட்டாணிய பிரிச்சு விக்கலாம், இல்லனா நஷ்டமாயிட போகுது அப்படின்னு சொன்னா. இப்படி சேகர் அஞ்சைய கூட அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. 4 பேரும் சேர்ந்து பட்டாணிய கொண்டு போய் மார்க்கெட்ல வித்து நிறைய பணத்தை நிறைய லாபத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி அவங்க எல்லாருமே உக்காந்து வந்த காசை கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ காசு என் வாழ்க்கையில நான் எப்பவுமே பார்க்கல. நான் என்னம்மா கோடி ரூபாவை பார்த்தா வளர்ந்தேன்? இல்ல, நான் கூட என்னோட வாழ்க்கையில இப்பதான் இவ்வளோ காசை பாக்குறேன். இவ்வளோ பணம் கிடைக்கும்னு நினைச்சு பார்க்கல. சுவாமிஜி ரொம்ப நல்ல வரத்தை கொடுத்திருக்காங்க. நாங்க இவ்வளோ வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இனிமே சந்தோஷமா இருக்கலாம். நம்ம எவ்வளோ வருஷம் இந்த பணத்துக்காக இந்த மாதிரி நிம்மதிக்காக கஷ்டப்பட்டோம். இனிமே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி அவங்க எல்லாருமே அமைதியா படுத்து தூங்குனாங்க. இப்படியே ஒரு நாள் ஆச்சு. மறுநாள் கூட எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த செடியில கொத்து கொத்தா பட்டாணி இருந்துச்சு. இப்படி அந்த செடியில கொத்து கொத்தா பட்டாணிய பார்த்து அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இது உண்மையிலேயே மந்திர செடி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த செடி இருக்கிற வரைக்கும் காய்ங்க காய்ச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது. சுவாமிஜி சொன்ன மாதிரி இனிமே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது.
அது என்னவோ உண்மைதான். ஆனா நம்ம நாலு பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, பணத்தை பார்த்து நம்ம எப்பவுமே ஆசைப்படக்கூடாது. நம்ம காசு இல்லாதப்போ எப்படி இருந்தோமோ காசு இருக்கும் போதும் அப்படிதான் இருக்கணும். நம்மளுக்குள்ள யாராவது ஒருத்தர் ஆனாலும் மாறிட்டாலும் அந்த கடவுள் நம்மள சோதிக்குவான். இப்படி அதை கேட்ட நாலு பேரும் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மறுபடியும் அந்த பட்டாணியை பிரிச்சு மார்க்கெட்ல வித்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் பட்டாணியை பிரிச்சு மார்க்கெட்ல விக்கிறது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. எந்த காலமா இருந்தாலும் அந்த செடி பட்டாணிய கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. அவங்க கிட்ட இருக்கிற பணத்துல வீட்டை கட்டுனாங்க, வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க, நிறைய வயல வாங்கி போட்டாங்க. இப்படி ஊருக்குள்ள எல்லாருமே அவங்கள பணக்காரங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு லாட்டரி அடிச்சிருக்கோன்னு நினைச்சாங்க. இருந்தாப்புல இருந்து இப்படி பணக்காரங்களா மாறி போயிட்டாங்கன்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அந்த மாய பட்டாணிய பத்தி அவங்களுக்கு தெரியாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அமிர்தா அத்தை கிட்ட, அத்தை அத்தை, நம்மளுக்கு ஜோஷியம் சொன்னாங்கல்ல அந்த பொம்பளை, அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்னு தெரியல. நம்ம நல்லா இருந்தா பட்டு புடவை கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ அவங்கள எங்க தேடுறது? மனசு இருந்தா மார்க்கம் அமிர்தா. யோசி, அவங்க எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு என்ன சொன்னாங்க? அத்தை அவங்க ஏதோ சொன்னாங்க, ஆனா எனக்கு தான் ஞாபகத்துக்கே வரல. ஆனா அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி செய்யணும்ல அத்தை. ஆமா, ஆனா நம்ம என்ன பண்றது? அவங்க பேர்ல ஏழைங்களுக்கு நம்ம புடவைங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு போடலாம். இதனால நம்மளுக்கு புண்ணியம் வந்து சேரும். ஆமா அத்தை, ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்தீங்க. மறுநாள்ல இருந்து அவங்க ஏழைங்களுக்கு வஸ்திரதானம் அன்னதானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. அந்த குறி சொல்ற அம்மா மறுபடியும் அந்த கிராமத்துக்கு வந்தாங்க. அப்போ அமிர்தா அவ மாமியாரு கூட வந்து குறி சொன்ன அம்மாவுக்கு புடவை தங்க நகைங்களை கொடுத்து நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னாங்க. அதை பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் குறி சொல்ற அந்த அம்மா, இங்க பாருங்கம்மா, நான் எத்தனையோ பேருக்கு நடக்கிறது நடக்க போறது எல்லாமே சொல்லிருக்கேன். ஆனா யாருமே சொன்ன மாதிரி புடவை நகை கொடுக்கல, காசும் கொடுக்கல. நீங்க செஞ்ச உபகாரம் எங்கேயுமே போகாது. கண்டிப்பா உங்க புண்ணியம் எல்லாம் உங்களுக்கே வரும். அப்படி சொன்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பம் மாய பட்டாணிய வித்து பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துனாங்க.